சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 60 5வது வசனம். உமது பிரியர் விடுவிக்கப்படும்படி உமது வலதுகரத்தினால் ரட்சித்து எனக்கு செவி கொடுத்தருளும். ஆமென். கர்த்தருடைய வலது கரமானது நம்மளை ரட்சிக்கிற கரமாக இருக்கிறது. ஆமென். அதுவும் யாரை விடுவித்து ரட்சிக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் பிரியமாக இருக்கிற அவருடைய பிள்ளைகளை என்ன செய்கிறார்? ஒரு நாளும் அவர் கைவிடுகிறதே இல்லை. ஒருவேளை நீங்கள் ஒரு விடுவிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில், ரட்சிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில், மீட்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்கன்னா, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நிச்சயமாக உங்களை விடுவிக்கும்படியாக அவருடைய வலதுகரத்தின் வல்லமையினாலே உங்களை ரட்சித்து விடுதலையாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். விடுதலையும் உண்டாகும், அதே நேரத்தில் ரட்சிப்பும் உண்டாகும். அவருடைய வலதுகரத்தில் இந்த வல்லமைகள் உண்டு. அவருடைய வலதுகரம் நம்மை விடுவிக்கும், அதே நேரத்தில் நம்முடைய வலதுகரம் நம்மை ரட்சிக்கும். ஆமென். எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்களாகிய அவருடைய ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது அந்த ஜனங்களை கர்த்தர் நேசித்தார். ஆமென். பிரியம் வைத்திருந்தார் அந்த ஜனங்கள் மேலே. அது நிமித்தமாக கர்த்தர் சரியான நேரத்தில் மோசேயை அனுப்பி என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமது வலது கரத்தின் வல்லமையை எகிப்தில் காண்பித்தார். பார்வோனுக்கு முன்பதாக காண்பித்தார். எகிப்தின் பிரபுக்களுக்கு முன்பதாக காண்பித்தார். தம்முடைய ஜனங்களுடைய சார்பில் தன்னுடைய ஜனங்களை விடுவிக்கும்படியாக அவர்களுடைய பட்சமாக தேவன் என்ன செய்தார்? பயங்கரமாக எழுந்தருளினார். பயங்கரமாக எழுந்தருளின தேவன் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமது வலது கரத்தினால அவர்களை விடுவித்து ரட்சித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாய் விடுவித்து ரட்சித்து அவர் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜனங்களை வனாந்திரத்துக்கு கொண்டு வந்து வழிநடத்த ஆரம்பித்தார். ஆனால் அந்த ஜனங்கள் பார்த்தீங்கன்னா, விடுவித்தது வலது கரத்தினால விடுவித்தது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அதே வலது கரத்தினால கர்த்தர் வனாந்திரத்தில் அவங்கள நடத்த துவங்கின போது அவங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படிய மனதில்லாதவர்களாய், அவரை விசுவாசிக்க மனதில்லாதவர்களாய் என்ன செய்தாங்க? தொடர்ந்து முரட்டாட்டம் பண்ணிக்கொண்டே இருந்தாங்க ஆண்டவருக்கு விரோதமாக. அது நிமித்தம் என்ன செய்ய முடியலை? அவங்களால வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கானான் தேசத்துக்குள்ள நுழைய முடியாமற் போயிற்று. அதனால கர்த்தர் நம்ம மேலே ரொம்ப பிரியம் வைத்திருக்கிறார். பிரியம் வைத்து நம்மளை என்ன செய்கிறார்? வலதுகரத்தின் வல்லமையினால் தப்புவிக்கிறார், ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார். அப்படி விடுவித்ததுக்கு அப்புறமும் அவர் நம்மை வழி நடத்தும் போது அந்த வழி நடத்துதலுக்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டியது அவசியம். அதனால விடுவித்த கர்த்தர் நம்மை வழிநடத்தவும் ஆயத்தமாக இருக்கிறார். உங்களை உங்கள் சூழ்நிலைகளிலிருந்து அவர் விடுவிப்பார், வலது கரத்தினால் ரட்சிப்பார். தொடர்ந்து அவர் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அவரை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அவருடைய வழி நடத்துதலுக்கு நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கணும். விடுவிக்கிற அவர் வழி நடத்தவும் நீங்கள் என்ன செய்யணும், அவருக்கு நீங்கள் உங்களை விட்டு கொடுக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு நிரந்தர ரட்சிப்பாக மாறி பரலோகத்தில் கொண்டு போய் என்ன செய்யும், நம்மை சேர்க்கும். ஆமேன். அவருடைய வழி நடத்துதல் மட்டும்தான் நம்மளை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்கும். அவருடைய வழி நடத்துதலுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணி ஒத்து போய் கீழ்ப்படியும் போது மட்டும்தான் நாம் அவர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ஆசீர்வாதமான அந்த பரலோகத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வலதுகரம் ஆண்டவரே இக்கட்டான சூழ்நிலையில், நெருக்கமான சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளை இப்பொழுது விடுவிப்பதாக, ரட்சிப்பதாக, ரட்சித்து விடுதலையை உண்டாக்கி தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும்படியாக நாங்கள் செபித்து உம்முடைய கரங்களை எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கே நீர் விடுவித்து விட்ட கிருபைகளுக்காய் நன்றி அப்பா. ரட்சித்து விட்ட கிருபைகளுக்காய் நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.